நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி idumbavanam karthik அக்கட்சியில் பயணித்து வரும் ஒரு பெண்ணை ஏமாற்றியதாக பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் ஓபிசி அணி பொறுப்பாளர் திருச்சி சூர்யா தனது எக்ஸ் தள பதிவில் அந்த பெண்ணின் புகைப்படத்தை பகிர்ந்தது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து திருச்சி சூர்யா நீக்கப்பட்ட நாள் முதல் அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். ஆனால் ஜூலை பதினொன்று அன்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வந்த மறுநாள் தொடங்கி நாம் தமிழர் கட்சி குறித்தான பல்வேறு களை வெளியிட்டு வருகின்றார். இந்த வரிசையில்தான் idumbavanam karthik மீதான குற்றச்சாட்டையும் வைத்துள்ளார். ஆனால் சம்பந்தப்பட்ட பெண் இந்த தகவலை மறுத்து வீடியோ ஒன்றினை வெளியிட்டுள்ளார்.
கடந்த நாலு நாட்களாகவே என்னை பற்றின ஒரு அவதூறு வந்து சமூக வலைத்தளத்தில் பரப்பப்பட்டு வருது. idumbavanam karthik வந்து என்னை ஏமாற்றிட்டதாகவும் அவரால் நான் ஏமாற்றப்பட்டதாகவும் ஒரு அவதூறு பரவிட்டு வருது. அது முற்றிலும் பொய், அது எதுவுமே உண்மை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நாலு நாளாக பரப்புகிற என்னோடய புகைப்படங்களும் என்னை சார்ந்த பதிவுகளையும் பார்க்குறப்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு உண்டாக்குது. இந்த நாலு நாளுமே நான் முழுமையான மன உளைச்சலில் தான் இருந்தேன். இதே என் இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்தால் அவள் தற்கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அந்தளவுக்கு இதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை, தாங்கிக்கவும் முடியலை. இது எப்படி எதிர்கொள்கிறதுனே எனக்கு தெரியலை. ரொம்ப மன உளைச்சலையும் மன நிம்மதியை குலைக்குது. இந்த மாதிரி அவதூறுகளை தயவு செஞ்சு பரப்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிச்சிட்ருக்கேன். எப்போவும் அண்ணன் seeman இன் தங்கையாக நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பேன். அண்ணன் seeman ஐயும் நாம் தமிழர் கட்சியும் வீழ்த்த என்ன ஒரு பகடக்காயாக பயன்படுத்தாதீங்க. இதை நான் ஒருபோதும் விரும்பலை.
இந்த நிகழ்வு குறித்து அந்த பெண் காவல்துறையிடம் புகார் அளித்துள்ளார். இதன்படி திருச்சி சூர்யா கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது.